வணக்கம், Sri Amman real estate. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் வந்து ஒரு 42 சென்ட். இதுதான் மெயின் ரோடு. மெயின் ரோட்லேருந்து ஒரு 50 மீட்டர் வந்தால் போதும், இந்த இடத்துக்கு வந்துடலாம். மொத்தமாக 42 சென்ட் இருக்குது. சுற்றிலுமே பாருங்கள், ஃபுல்லாகவே வீடுகள், ஃபார்ம் ஹவுஸ் எல்லாமே இருக்குது. நம்ம ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணதுக்கு ஒரு சூப்பரான இடம். தார் ரோட்லேருந்து ஒரு 50 மீட்டர் தான் மெயின் ரோட்லேருந்து. இந்த வீடு இபி லைன் எல்லாமே செட்டாக இருக்குது. இடம் நல்லா ஸ்கொயரான இடம். ஒரு ஃபார்ம் ஹவுஸ் போட்டு சுற்றி தோட்டங்கள் அமைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு அருமையான இடமா இருக்கும். ஒரு அருமையான லொக்கேஷன். இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலி மாவட்டம் பாபநாசம், நம்ம வற்றாத ஜீவநதி தாமிரபரணி ஆறு. இதுலேருந்து ஒரு 500 மீட்டர் போனால் போதும், பாபநாசம் போயிடலாம். பாபநாசம் பக்கத்துலேயே இருக்குது. ஒரு சூப்பரான லொக்கேஷன். பக்கத்தில் பாருங்கள், அழகான ஒரு ஃபார்ம் ஹவுஸ்லாம் கட்டி வச்சுருக்காங்க. இதேமாரி ஒரு வீடுகள் போட்டு இருக்கிறதுக்கு சூப்பரான இடம். சுற்றிலுமே வீடுகள் வந்துருச்சு. இதோட விலை பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு 7 லட்ச ரூபா கேட்காங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான இடம் பாபநாசம். நம்ம இங்கேருந்து நடந்தே போயிடலாம். பாபநாசம் டு விக்ரமசிங்கபுரம் மெயின் ரோட்டில் இருக்குது. நன்றி.